தனுசு ராசி நேயர்களுக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்?
தனுசு ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு பலன் வந்து இந்த வருஷத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டோன்னா, இவ்வளோ நாளாக அவங்களுக்கு இருந்த மனபாரங்கள், மனசில் இருந்த துயரம், யார்கிட்டையாவது சொன்னால் தான் எனக்கு ரிலாக்ஸ் ஆகுன்ற அளவுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த ஆண்டு அதுக்கு முடிவுக்கு வந்துடும். இது வந்து முதல் பலனாக சொல்லலாம். இந்த கஷ்டம் வந்து எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பர்சனலாக இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை, அதை வந்து வெளியில் போய் சொல்ல முடியாது. அப்படி சொல்ல வேண்டியதாக இருந்தால் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப பழகக்கூடிய, நம்ம ரொம்ப நம்பிக்கை வைக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் மட்டும்தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட நபர்கள் வந்து அரிதாக இருப்பாங்க. அதனால் தனுராசியில் பிறந்த ஒருத்தர் மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, அந்த வாழ்க்கை துணை மூலமாக இல்லை அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப பாரமாக இருக்குன்னா இந்த வருஷம் சரியாயிடும். கணவன் மனைவி அந்யோன்யமாக, ஒற்றுமையாக, நிம்மதியாக, ஆதர்சன தம்பதிகளாக இருக்க முடியும். எதனால் இந்த பலனை கேட்டால், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குருவுடைய சஞ்சாரம் இருக்கிறது. எப்போ 7ஆம் இடத்துல குரு இருக்காரோ, 7ஆம் இடத்துல குருவுடைய தொடர்பு வந்துடுச்சோ, அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து நம்ம கல்யாணத்துக்காக பார்க்க வரும்போது, நான் பொண்ணை இவ்வளோ செல்லமாக வளர்த்துட்டேன், ஒரு மகாராணி மாதிரி வளர்த்துட்டேன், கேட்டது எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டேன், அப்படி நான் மனசில் வச்சு பார்த்துக்கிட்டேன், இது போல் ஒரு நல்ல பையன் வருவானான்னு அந்த பேரண்ட்ஸ் வந்து அவ்வளோ ஒரு பயத்தோடும் ஆதங்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் கேட்பாங்க. குருவுடைய தொடர்பு 7ஆம் இடத்துல இருந்தால் உங்களை விட நல்லா பார்த்துக்கிற பையன் வருவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த குரு இப்போ 7ஆம் இடத்துல இருக்கார். அப்போ நீங்கள் லைஃப் பார்ட்னர்னால ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இல்லை உங்களுடைய வாழ்க்கை துணை கஷ்டப்பட்டாங்க, இது சரியாக போகிறது. இதுதான் முதல் பலன். ரெண்டாவது பலன் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி இருக்கார். 4ஆம் இடம்னு சொல்லக்கூடியது என்னென்னா, மனை, வீடு, வண்டி, வாகனம், மாத்திருஸ்தானம்னு சொல்லுவோம், தாயாருன்னு சொல்லுவோம். அம்மாவை நல்லா பார்த்துப்பீங்க. அம்மா வந்து உங்களுடைய சொந்த ஊரில் இருக்காங்க, நீங்கள் ஒரு நகர்ப்புறத்தில் வந்திருக்கீங்க, நீங்கள் கூப்பிட்றீங்க, வந்து நான் வச்சுக்கிறேன், இங்கே வந்து இருங்க, எங்கள் கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, எனக்கு இங்கே தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டா அப்பப்போ போய் பார்த்துட்டு வருவீங்க. அப்பப்போ அவங்கள கூட்டிகிட்டு வந்து 1-2 நாள் இருந்தால் கூட பரவாயில்லன்னு திரும்பி கூட்டிகிட்டு போய் விடுவீங்க. அவங்களுக்கு பிடித்த கோயில் குளங்களுக்கெல்லாம் அவங்கள அழைச்சிட்டு போவீங்க. எந்த ஒரு நல்ல விஷயம் வீட்டில் செய்கிறதா இருந்தாலும் அம்மாவுடைய ப்ரெசன்ஸ் இருக்கணும், அவங்கள கேட்டு தான் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வீங்க. அம்மாவுடைய குறைகள் எல்லாவற்றையும் நீங்கள் தீர்த்து வைப்பீங்க. இது உங்களுக்கு நடக்கும். அதற்கு அடுத்ததான் வீடு பிரச்சனையாக இருக்குது. தனுராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வீடு அமைஞ்சிருக்காது. நீங்கள் நல்ல வீடு அமைஞ்சிருந்தது ஒரு வாடகை வீடுன்னா அந்த இடத்துல ஒன்று ஹவுஸ் ஓனர் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பார், அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க கஷ்டப்படுத்திகிட்டே இருப்பாங்க, எப்போ இதை விட்டு போவோம் அப்படின்ற மாதிரி நிலை இருக்கும். உங்களுக்கெல்லாம் நல்ல வீடு அமையும். சொந்த வீடு இருக்குது, ஆனால் அது வந்து மழைக்காலங்களில் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி பழுதடைந்து பாழடைந்த வீடு மாதிரி ஆயிடுச்சு, பராமரிக்க முடியல அப்படின்னு சொன்னால் அதற்கான பணம் இப்போ உங்களுக்கு வரும். வீட்டை வந்து நன்றாக உங்களால் புனரமைக்க முடியும், புதுப்பிக்க முடியும். வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கட்டாயம் வீடு அமையும். ஆனால் எந்த கண்டிஷனில் அமையும்னா பழைய வீடு வாங்க முடியும். தனுராசியில் இருக்கக்கூடியவர்கள் 2026 வருஷத்தில் வீடு வாங்குறீங்கன்னு சொன்னால் புது வீடு அமையிறது கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் இப்போ புக் பண்ணுறீங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஒரு 6 மாதத்துலேருந்து 7-8 மாதத்தில் கொடுத்துருவோம், 10 மாதத்தில் கொடுத்துருவோம்னு சொன்னாலும் கூட அது 12 மாதம் தள்ளி அடுத்த வருஷத்துக்கு போயிடும். இந்த வருஷம் புது வீட்டை அனுபவிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ரொம்ப குறைவு தான். இதுக்கு முன்னாடி வந்தால் உண்டு, இல்லை இதுக்கப்புறம் வரும். இப்போ உங்களுக்கு பழைய வீடு அமையும். செகண்ட் ஹேண்டில் சில பொருள்லாம் வாங்குவோம் இல்லையா, அப்படியாக நீங்கள் ஏற்கனவே கட்டப்பட்ட வீட்டை வாங்கக்கூடிய யோகத்தை இந்த ஆண்டு பெறுகிறீர்கள். அதன் பிறகு எனக்கு இந்த பசுமாடெல்லாம் வளர்க்கணும், வீட்டில் நாய் வளர்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது, ஆனால் முடியலன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த விஷயம் சாத்தியமாகும். யாருக்கு வந்து தனியாக வீட்டோடு சேர்ந்து நிலமும் இருக்கோ காலி மனையும் இருக்கிறதோ அவங்க அதுக்கான கார்பரேஷனில் பர்மிஷன்லாம் வாங்க வேண்டியது இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் செஞ்சுட்டு பசுமாடு வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம். கிராமப்புறங்கள்லாம் இருந்தீங்கன்னா அந்த கால்நடை வளர்ப்பு இதையே நீங்கள் தொழிலாக பண்ணுறீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேருந்து நிறைய உங்களுக்கு நல்ல பணம் வரும். மேற்கொண்டு அதை அபிவிருத்தி பண்ண உங்களால் முடியும். அப்புறம் நாய் வளர்க்கறது அதை வந்து நீங்கள் செய்யலாம். ஆனால் சாஸ்திரப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் அங்கே சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா நாய் வளர்க்கலாம்னு சொல்லிட்டேன், அப்போ உங்களுக்கு ஆசை இருக்கும். இல்லை வீட்டில் குழந்தைங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க, உங்கள் பொண்ணு இருக்கும், இல்லை பையன் இருப்பான், எனக்கு வளர்க்கணும் கேட்டே இருப்பான். நீங்கள் வந்து ஏதோ ஒன்று சொல்லி தள்ளி போட்டிருப்பீங்க. இப்போ பலனாக சொல்லிட்ட பிறகு அவங்க வந்து இன்னும் உறுதியாக கேட்பாங்கல்ல, ஒரு வேளை கேட்டுட்டாங்கன்னா. அதில் என்ன சாஸ்திரப்படி இருக்குன்னா, நாய் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நம்ம நன்றியுள்ள விலங்குன்னு சொல்லுவோம். சிவபெருமானிடத்திலேயே கால பைரவரிடத்திலேயே அது வாகனமாக இருக்கிறது. அதனால் கட்டாயம் அது வந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய, உயிரை கொடுத்து பாதுகாக்கக்கூடிய ஒன்று. அது நம்முடைய வீட்டிலே வளர்ந்தால் இண்டிபெண்ட் ஹவுஸாக இருக்கணும், வீட்டை சுற்றி நிறைய காம்பவுண்டுக்குள்ளே இடம் இருக்கணும், இங்கே அது இருக்கணும், அல்லது வெளியில் இருக்கணும். வீட்டுக்குள்ளே வர்றது நம்ம கூடயே இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சாஸ்திர விரோதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமங்களில் இப்போ வரைக்கும் கூட கூரை மேலே நாய் ஏறிச்சுன்னா கூரையை பிரித்து திருப்பி புதுசாக கட்டுவாங்க. அந்த அளவுக்கு வீட்டுக்கு மேலே ஏறக்கூடாதுன்னு ஒரு விஷயம் கூட ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் அந்த நாய் வந்து வெளியில் சுதந்திரமாக இருக்கணும். அதுக்கு சார்பாகவும் கூட அதை சொல்லலாம். அது என்ன போகணும்னு நினைக்குதோ, என்ன செய்யணும்னு நினைக்குதோ செய்யறதுக்கான சுதந்திரம் இருக்கிற மாதிரி வளர்க்கலாம். இந்த விஷயம் உங்களுக்கு இந்த ஆண்டில் நடக்கும்.
தனுசு ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. மூலம், பூராடம், உத்திராடம். இந்த 3 நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டுல என்னென்ன பலன்கள் கிடைக்க இருக்கு?
ஃபஸ்ட்டு வந்து மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு எதையாவது சாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10 பேரை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அதில் பாதிக்கு மேலே குறைஞ்சது 6 பேர் நீங்கள் ஏதாவது உன்னோட கோல் என்ன, என்ன ஆம்பிஷன்னா கட்டாயம் சொல்லுவாங்க. வேறு யாராவது கேட்டிங்கன்னா அப்படியா, நான் அதை பற்றி எதுவும் யோசிக்கல, எனக்கு தெரியல, எனக்கு அதை பற்றி தாட்டே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த மூல நட்சத்திரத்தில் இந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது வந்து இந்த வருஷம் நடக்கும்.
நீங்கள் சாதிக்கிறது கல்வி சம்பந்தமாக இருக்கலாம். நான் வந்து இந்த வருஷம் நீட் வந்து கிளியர் பண்ணி நான் MBBS படிக்கணும், டாக்டர் ஆகணுன்ற ஒரு விஷயந்தான் உங்களுடைய பேஷனாக இருக்குது. அதை தான் நீங்கள் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களால் கிளியர் பண்ண முடியும். நான் வந்து இப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தில் அந்த நான் ஒர்க் பண்ணுற அந்த கம்பெனியோட பேரை சொன்னாலே எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற இடத்துல நான் வேலை பார்க்கணும். அது வந்து இந்தியாவோட டாப் 10, வேர்ல்டோட டாப் 10ல் இருக்கணும் அப்படின்னா கூட அந்த இடத்துல உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அதுபோல் குறிப்பிட்ட துறையில் வந்து நான் சாதனை பண்ணணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் எந்த துறையாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு கிடைச்சிரும். ஃபஸ்ட்டு ஏன் இந்த பாயிண்ட் எடுக்கிறோன்னா, மூல நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் கேதுடையது. கேது இப்போ எங்கே இருக்காருன்னா தனுசு ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். இந்த ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்கும்போது குரு. அவர் வந்து 7லேருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கார். அப்புறம் அவர் பயிற்சியாகி வரும்போது ராசியாதிபதி 8ஆம் இடத்திற்கு போனாலும் உச்சபலத்தை அடைகிறார். அதனால் சாதனைகள் செய்யக்கூடியவர்களாக மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க 2026ஆம் ஆண்டு இருப்பாங்க. இதையும் கூட நம்ம முதல்ல சொன்ன மாதிரி 2026 என்னென்ன துறையில் யார் யாரெல்லாம் சாதனை பண்ணாங்கன்னு ஒரு பட்டியல் எடுத்தோம்னா அதில் மூல நட்சத்திரம் அதிகமாக இடம் பிடித்து இருக்கும். அடுத்து பூராடம். பூராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் வந்து கல்யாண யோகம் உண்டாகும். அது எப்படின்னு சொன்னால், இவங்க வந்து இந்த ஒரு படத்தில் 8 கண்டிஷன் போடுவார்ல ஒரு ஹீரோ, அதை போல் கல்யாணம்னா எனக்கு இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டிருப்பாங்க. இதில் பசங்களை விட பெண்களுக்கு இந்த கண்டிஷன் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த பூராடம்ன்றது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த கிரகங்கள் நட்சத்திரங்களில் ஆண் பெண் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அதனால இந்த பூராட நட்சத்திரத்தில் எனக்கு இப்படி பார்த்தா பையனை பாருங்கள், இல்லைன்னா வேண்டாம் இப்படியே இருந்துரு அப்படின்ற அளவுக்கு உறுதியாக சொல்லுவாங்க. அதே மாதிரி பையன் கிடைத்து திருமணம் நடக்கக்கூடிய யோகம் இந்த ஆண்டு இருக்குது. அடுத்து உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷத்தில் அப்பாவோடு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். இப்போ உத்திராடத்தில் ஒரு பிள்ளை இருக்கான், ஒரு பொண்ணு இருக்கா. அப்பா வந்து வெளிநாட்டில் தான் வேலை பார்த்துட்டு இருக்கார். அவர் கூட ரொம்ப நாள் சேர்ந்து இருந்ததே இல்லை, எப்பயாவது ஒரு மாதம் லீவுக்கு வந்துட்டு போயிடுவாருன்னு சொன்னால் இந்த வருஷம் நீங்கள் அப்பா இருக்கிற ஊருக்கு போக முடியும். இல்லைன்னா அப்பா வந்து போகிறோம் அப்படின்னு சொல்லி வேலையை விட்டுட்டு இங்கே வந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு வந்துடுவார். அப்பாவுடைய நெருக்கம் அதிகமாகும். உத்திராடத்தில் ஒரு பிள்ளை இருக்கான், அப்பா சம்பந்தமாக அவங்களுக்கு சொத்து தகராறு பிரச்சனை இருக்குது, கேஸ் இருக்குன்னா இந்த வருஷம் சரியாக போயிடும். இவர் வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாரு, அதனால் ஃபேமிலியோட பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு ஃபேமிலிக்கும் வந்து நல்ல நெருக்கமானது ஏற்படக்கூடிய அம்சம் இந்த ஆண்டில் கிடைக்கும்.
தனுசு ராசி நேயர்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள்?
இவங்க மிகச்சிறந்த பரிகாரமாக ஒரு விஷயம் செய்யணும்னா விசாக நட்சத்திரம் அன்றைய நாள், ஒவ்வொரு மாதமும் இந்த நட்சத்திரம் வரும். அன்றைய நாளில் குருவை வந்து போய் நமஸ்காரம் பண்ணணும், முருகப்பெருமானை வழிபடணும். ரெண்டு சொல்லியிருக்கேன். ஏன்னா குரு வந்து எல்லாருக்கும் இருப்பாங்க, ஒருவேளை அணுக முடியாத இடத்துல கூட இருப்பாங்க. அப்போ வந்து முருகப்பெருமானை வழிபடணும். அப்போது ஒன்று குருவை அல்லது முருகப்பெருமானை விசாக நட்சத்திரம் வரக்கூடிய அன்றைக்கு வழிபடணும். இது வந்து ஃபஸ்ட்டு பரிகாரம். ஏன்னா இந்த விசாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் குருவுடையது.
இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனுர் ராசிக்கு அதிபதி. அப்போது இந்த குருவுடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதின்னு இருக்கும். இதில் விசாகம் வந்து 11ஆம் இடத்துல வரும், லாப ஆதாயஸ்தானத்தில் வரும். அது வந்து இந்த ஆண்டு இவங்களுக்கு தேவைப்படுகிறது. ஏன்னா குரு வந்து 8ஆம் இடத்திற்கு போக போகிறதுனால 11ஆம் இட தொடர்பு வந்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போது நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள் ஒவ்வொன்றும் வந்து ஒரு விஷயத்தை அடைவதற்காக, ஒன்று வந்து வீக்காக இருக்குன்னா அதை சரி பண்ணி அடையிறதுக்காக, ஒன்று நல்லா இருக்குன்னா அதை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக, அப்படி தான் சொல்கிறோம். அப்போ விசாக நட்சத்திரன்றது பிரதானமாக உங்களுக்கு பலன் தரும். ரெண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நிறைய தண்ணீர் சம்பந்தமான விஷயங்கள். நீங்கள் வந்து இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா, ஜலக்கரையில் ஒரு தீர்த்தத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கோவிலாக அது இருக்கான்னு பாருங்கள். இப்போது சென்னையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் கடற்கரையில் இருக்கக்கூடிய பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோயில்னு எடுத்துக்கலாம். ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஐயப்ப சுவாமி கோயில் இருக்கும். திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி கோயில் இருக்கும். அவர் வந்து அப்படியே சமுத்திரத்தில் பார்த்த மாதிரி நின்றுட்டு இருப்பார், வாக்கபிள் நடந்தே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த சமுத்திரத்தை ஒட்டி இருக்கணும். அப்புறம் மாமல்லபுரம் போனோம் அப்படின்னு சொன்னால் ஸ்தலசயன பெருமாள் இருப்பார். இப்படி நீங்கள் வந்து காவேரியுடைய வடகரை தென்கரையில் ஸ்தலங்கள்லாம் இருக்கும். அந்த ஒரு ஆற்றங்கரை அல்லது வந்து சமுத்திரம் கடற்கரை அல்லது அந்த கோவிலை ஒட்டி மிகப்பெரிய குளம் இருக்கும், அல்லது ஒரு ஏரிக்கரையில் அந்த கோயில் இருக்கும். இப்படிப்பட்ட கோயிலுக்கு முடியும் போது போயிட்டு வாங்க. இந்த ஆண்டு இது மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு ஏற்படும்.